சுபத்துவ சனி. அது என்னங்க சுபத்துவ சனி? சனினாலே கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம் தானே அப்படின்னு நீங்க எல்லாரும் கேட்கலாம். அது அப்படி இல்லை. சனி கெடுக்க தான் செய்வாரு, எங்க இருந்தாலும் கெடுப்பாரு. மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்தால் மட்டும்தான் தப்பி பிழைக்க முடியும். ஒரு ஜாதகத்துல சனி மூணு ஆறு பத்து பதினொன்னு கேதுவோட ரொம்ப க்ளோஸா போயிடக்கூடாது. கேதுவோட ரொம்ப க்ளோஸா போயிட்டா அப்புறம் தொழில் வளர்ச்சி இல்லாம போயிடும். அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸா போனா சிக்கலா போகும். எந்த இடத்துல அவர் போய் க்ளோஸ் ஆகி நேராரோ அந்த இடத்துல கர்ம வினைகளை அனுபவிக்க முடியாத அளவுக்கு ஜாதகரை மறக்க வச்சிருவாரு எல்லாத்தையும். ரொம்பயும் க்ளோஸா கேதுவோட போகக்கூடாது. கேதுவோட ஆனா இருக்கலாம் சனி, ஓரளவு ரொம்ப தள்ளி தள்ளி இருந்துக்கணும். அது ஒரு சுபத்துவ வலு. ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் டைரக்டா அப்படி வலுப்பெற்றக்கூடாது, சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து போட்டு ஒரு மாதிரி படுத்தி எடுத்துருவார் தசாபுத்திகள் வரும்போது. மூணு ஆறு பத்து பதினொன்னுல சனி இருக்கலாம். அதுவே ஆனா சூரியன் சந்திரன் வீடா வந்துடவும் கூடாது, சரிங்களா? சனி நேரடி வலு பெறாம இருக்கணுங்க, வர்க்கோத்தமம் ஆகக்கூடாது. வர்க்கோத்தமமான வலு அது ஒரு நேரடி வலு. பொதுவா லக்னத்துல திக்பலமா போய் அவர் உட்கார்ந்துடக்கூடாது. ஆக்சுவலா லக்னத்துல அவர் நிஷ்பலம் தான், ஏழாம் இடத்துல அதிகமா வலுவா உட்கார்ந்துருப்பாப்புல. லக்னத்துல நிஷ்பலமாகி உட்கார்ந்தாலும் கூட பொதுவாகவே லக்னத்துல எல்லா கிரகமும் லக்னத்துல ஒரு மாதிரி ஸ்ட்ராங் ஆகும் லக்னத்துல உட்காரும் போது. அதனால அப்படி இல்லையா, குரு பங்கப்படாத குரு அவரை பார்த்து சுபத்துவப்படுத்தணும். சுபர்களோட இணைவு, பௌர்ணமி சந்திரன் பார்க்கிறது, பங்கப்படாத குரு பார்க்கிறது, சுக்கிரன் பங்கப்படாத சுக்கிரன் பார்க்கிறது, இதெல்லாம் சனியை கொஞ்சம் சாந்தப்படுத்தும், சரிங்களா? சோ அந்த மாதிரி இருக்கிறது தான் சுபத்துவ சனி. அதை தவிர்த்துட்டு அவர் எங்க இருந்தாலும் உங்களை கெடுக்கவே செய்வார். இருக்கிற ஒட்டுமொத்த கெட்ட புத்தி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, தனித்திருத்தல், ஒதுங்கி இருத்தல், ரிசர்வ்ட் ஆகுறது, ஒரு மாதிரி ஒருத்தவங்களோட தனியா போய் உட்கார்றான்னா சனி ஆதிக்கம். எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி அமைதியா இருந்துட்டு ஒரு பேசுறதே இல்லாம ஒரு தனியா போயிட்டு சூழ்ச்சியா இருக்கிறது, இங்கிட்டு இங்கிட்டு கோல் மூட்டுறது, இந்த வேலைகள்லாம் வந்து அதாவது கோல் மூட்டுறதுலயே புதன் ஒரு மாதிரி வித்தியாசமா கோல் மூட்டுறது, இங்கிட்ட அங்கிட்டு ரெண்டு பக்கம் பேசி பண்றது. இது சனி வந்து கொஞ்சம் சூழ்ச்சியா இருக்கிறது. அவங்க கிட்ட அதாவது இருந்து வார்த்தையை வாங்கிக்கிறது, இவங்க அதை திரும்ப அதுக்கு பதில் எதுவுமே சொல்லாம ஒரு மாதிரி உங்ககிட்ட இருந்து பூராத்தையும் புடுங்கக்கூடிய ஒரு தன்மை ஒரு தன்மை வந்து சனிக்கு உண்டு. அதெல்லாம் சனியோட ஆதிக்கம் பெற்றவர்கள். உங்க வாயில இருந்து பூராத்தையும் வாங்கிடுவாங்க, ஆனா இங்கிட்ட இருந்து ஒண்ணும் வராது. அதெல்லாம் வந்து சனி வலுத்தாதான் அந்த மாதிரி இருக்கும்.
அப்ப நான் சொன்ன மாதிரி அமைப்புல இருந்துட்டாருன்னா ஓரளவு நீங்க தப்பி பிழைக்கலாம். இல்லைங்க சனி தசையே எனக்கு வராதே அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. வெரி குட், சனி தசை வராம இருக்கணுங்கிறதே சால சிறந்தது. மேஷம், விருச்சிகம், கடகம், சிம்மம் இவங்களுக்கெல்லாம் சனி தசை வரக்கூடாதுன்னு சாமியை கும்பிட்டுக்கோங்க. அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு பிளஸ். மத்த ஒரு லக் மத்த ஆறு லக்கணங்களுக்கு ஓரளவு நல்லது செய்வார். குருவோட லக்கணங்களுக்கும் ரொம்ப ஒரு மாதிரி சமம்ங்கிற மாதிரி போயிடும், சாஃப்ட் கார்னரா போயிடும். மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம் குட். உங்களுக்கெல்லாம் ஓரளவு தப்பி பிழைக்கலாம் சனியை வச்சுக்கிட்டு. அதுலயுமே அவர் வந்து நான் சொன்ன இடங்கள்ல இருந்துட்டா மட்டும்தான் சேஃப் கார்டு. மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன் தான் சுபத்துவ சனி. மற்ற எப்படி இருந்தாலும் சனி வந்து கெடுக்கக்கூடிய கிரகம் தான், அதுல வந்து டவுட்டே இல்லை. ஆனா சனி வந்து யோகா நிறைய யோகங்களையும் செய்வார். எப்ப செய்வாரு? இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் போதும் ஒரு நல்ல ஒரு நான் சொன்ன அந்த சுபர்களோட தொடர்புகளோட இருக்கும் போது சனி நிச்சயம் நல்லது செய்வார். செவ்வாயோடலாம் கூடக்கூடாது, செவ்வாய் ராகுவோட கூடிடக்கூடாது. கேது ஓகே, எக்ஸப்ஷனல். சுபத்துவ ஒரு மாதிரி சனி வந்து ஒரு மாதிரி தன்னோட மூர்க்கத்தனத்தை கொஞ்சம் குறைச்சி ஃபில்டர் பண்ணிடும் கேது பூராத்தையும். ஆனால் ரொம்ப க்ளோஸா போகும்போது அங்கேயும் சில சிக்கல்கள் வரும். சனி சார்ந்த தொழிலோ கேது சார்ந்த தொழில் போகும்போது நிச்சயமா ஒரு நல்ல பலன்களை அங்கேயுமே எதிர்பார்க்கலாம்.
அதாவது சனியை பத்தி எல்லாமே நெகட்டிவ் அந்த இம்பாக்ட் சொல்லிட்டோம். இதுக்கு ஏதாவது ஒரு மருந்து வேணும்ல. பொதுவா லக்னத்துல சனி இருக்கிறாரு அப்படின்னாலே அந்த குணம் வராம நீங்க பாத்துக்கணும், அதை மாத்தி அமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். கெட்ட புத்தி வருதா டக்குன்னு அது அப்படி இருக்கக்கூடாதுங்கிறத மாத்தணும். அதுதான் அந்த மனப்போக்க மாத்தணும். அதுதான் நீங்க தப்பி பிழைக்கக்கூடிய ஒரு வழி. இல்லைன்னா உங்களை முன்னுக்கு பின்னா பேச வச்சு வாக்குல சனி இருக்கிறவங்க, ரெண்டுல ரெண்டுல சனி இருக்கிறவங்க கூடிய மட்டுக்கு அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாம இருக்கணுங்கிறது தான் விதி. லக்னத்துல சனி இருக்கவங்க சோம்பேறியா போத இருக்காதீங்க, சோம்பேறியா இல்லாம இருங்க, சுறுசுறுப்பா இருங்க, வேலையை செய்யுங்க, தன்னுடைய கடமையை செய்யுங்க. சனி உங்க பக்கத்திலே வரமாட்டாரு. இல்லைன்னா அத்த அத்தனை கெடுபலன்களும் இருக்கும். சனியோட விஷயத்துல பூராமே அப்படியே ஆப்போசிட்டா இருக்கணுங்க. அப்படிதான் நீங்க தப்பிக்க முடியும். முதியோர்களுக்கு உதவுங்க, கீழ்நிலை மக்களுக்கு உதவுங்க, உங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு உதவுங்க. சனியோட ஃபில்ட்ரேட் ஆகும். சனி உங்க பக்கத்துல வரமாட்டார். உழைக்க தயங்காதீங்க. ஃபர்ஸ்ட் இதுதான். கடினமா ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருங்க, சும்மாவே இருக்காதீங்க. சும்மா இருந்தீங்கன்னா சனியோட தாக்குதலுக்கு ஆளாயிருவீங்க.
இது ஏற்கனவே நம்ம நம்ம சேனல்ல இருந்து இதுக்கு உண்டான ஒரு வீடியோ இருக்கு, சனியோட தாக்கம் குறைய அப்படின்னு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அது பார்க்காதவங்க போய் பாருங்க. ஸோ அந்த நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா அதுக்கு சொல்யூஷன் வந்து கண்டிப்பா இருக்கு. மனப்போக்க மாத்தணும், சோம்பேறித்தனமா இல்லாம. வாக்குல சனி இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ரெண்டுல சனி இருக்கிறவங்க வாயை மூடிட்டு இருக்கிறது மிகச்சிறந்தது. பேசாம இருந்தீங்கன்னாலும் நல்லது. நீங்க பேச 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 உங்க வாக்குல ஏறி உட்கார்ந்துக்கிடுவாரு அவர். பேச்சாலேயே உங்களுக்கு கர்மா வரக்கூடிய விஷயங்களை பண்ணி பண்ணி வச்சிருவாரு. சரிங்களா? சோ இதெல்லாம் தான். ரெண்டுல சனி இருக்கவங்க வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கிட்டயுமே பேசாதீங்க, அதுதான் ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு உண்டான நிறைய சேஞ்சஸ் தெரியும். இதெல்லாம் அனுபவபூர்வமா நிறைய நிறைய ஒரு லைஃப்ல நாங்க சொல்லி நடந்திருக்கு இந்த மாதிரிலாம். லக்னத்துல சனி இருக்கிறவங்க முதல்ல சோம்பேறித்தனத்தை விடணும், சுறுசுறுப்பா இருக்கணும். ஆனா அவர் கெடுக்கத்தான் செய்வார். அங்க உட்கார்ந்துருக்கும் போது அந்த குணக்கேடுகளை கொடுக்கத்தான் செய்வார். மனசை நம்ம தான் ட்ரெயின் பண்ணணும். நிறைய பேர் கேட்கலாம், சனியை வச்சு நல்ல பலனே இல்லையா சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படியும் இல்லை, சரிங்களா? இருக்கு, நல்ல பலன்கள் கண்டிப்பா இருக்கு. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல, இதெல்லாம் இருக்கு கண்டிப்பா. நீங்க அடுத்தவர்களுக்கு தீங்கு இழைக்காம இருக்கணும் முத, அதுதாங்க ஃபர்ஸ்ட். அந்த எண்ணத்தை முத மாத்திக்கணும். இந்த எண்ணத்தை உங்களுக்குள்ள ஃபோக்கஸ் பண்ணி நீங்க கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே சனி தாக்குதல்ல இருந்து நீங்க தப்பிச்சிடலாம். ஆனா அவரோட நெகட்டிவ் என்ன, இதெல்லாம் செய்யத்தான் செய்வார். அவர் எந்த பாவத்துல இருக்காரோ அது சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வந்து மிக கவனமா இருக்கணும் கையாளுறது எல்லாத்துலயும். நாலுல இருக்காரா, தாயாதி வர்க்கத்தை நல்லா கவனிங்க. தாயாதி உறவுகளோட பகமை பாராட்டாம எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்றது, தாயை நல்லா பாத்துக்கோங்க, அதுவே முத நல்ல விஷயம். அவர் கெடுப்பாரு. ஆனா அந்த இடத்துல இருக்கும்போது தாயை கவனிக்க விடாம பண்றது, வண்டி வாகனத்துல சிக்கல் பண்றது, தடையை உண்டு பண்றது, எதா இருந்தாலும் ஸ்லோ ஸ்டெடி. அவரால் என்ன தர முடியும்? அதானே அவரோட கேரக்டரிஸ்டிக்ஸ், பண்பு நலங்கள் அதானே. மெதுவாக தான் கொடுக்க கொடுக்கக்கூடிய கிரகம் அவர். தடை தாமதத்தை கொடுத்து தான் உங்களுக்கு உங்களை முன்னேற்றுவாரு. மகர லக்கணம் கும்ப லக்கணத்தை பாருங்க, எத்தனை ஜாதகத்துல நீங்க கேட்டு பாருங்க, எல்லாம் பாத்தீங்கன்னா பின் பின்னாடி ஒரு நாற்பது வயசுக்கு மேலதான் கொஞ்சம் வந்திருப்பாங்க. இல்லைன்னா அந்த பருவத்துல அவரோட திசைகள் வராம இருந்திருக்கலாம். மேக்சிமம் அந்த லக்னக்காரங்களுக்கே அவர் அப்படிதான் பண்ணுவார் மகரம் கும்பத்துக்கு. அதனால அவரால் என்ன தர முடியுமோ அது பாணியில தான் அவர் தருவார்.
கெட்ட கிரகம் தான், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் கொடுக்குற யோக யோகங்கள் நிறைய இருக்கு. நான் சொன்ன மாதிரி உபஜயஸ்தானம் மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்துட்டால் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கண்டிப்பா அவர் செய்யறாரு. அதுலங்களாம் அதுல இல்லைன்னு நான் சொல்லல, கொடுக்கக்கூடிய கிரகம் தான். ஆனா நீங்க எதிர்பார்க்கிற ஸ்பீட்ல அவர் கொடுக்க மாட்டாரு. அவருக்குன்னு ஒரு ஸ்பீடு இருக்கு, அதுபடிதான் அது வரும். சரியா? இருபத்தஞ்சு வயசுல வந்துட்டு எனக்கு சனி கொடுக்கலையே அப்படின்னு நீங்க அவர் கொடுக்கறதே தெரியாதுங்க. அந்த மாதிரி இருக்கும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பாருன்னு அதனாலதான் அந்த பழமொழி அந்த காலத்துல வந்துச்சு. அவர் கொடுத்தாருன்னா அப்படி இருக்கும், தடுக்கவே முடியாது. அது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும், கெட்டதும் அப்படிதான் நல்லதும் அப்படிதான். அவர் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அது அது வந்து மிகப்பெரிய கோடியை கொண்டு வந்து கொடுப்பார். சனி கொடுக்கறது அப்படியும் கொடுக்கக்கூடிய கிரகம் தான் அவர். ஆனா நான் சொன்ன அந்த சுபத்துவ சனியா இருக்கணும் அவர். அது ரொம்ப முக்கியம். Thank you so much.